திருவாக்கும் சேகருமம் கைகூடும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை. எல்லாம் வல்ல மாணிக்கப் பிள்ளையாருடைய திருப்பாத கமலங்களை பணிந்தவனாக எமது களுவாஞ்சிக்குடி அருள்மிகு மாணிக்கப்பிள்ளையார் ஆலயத்திலே வருடா வருடம் இடம்பெறுகின்ற விநாயகர் விரத பூஜையானது இன்று பத்தொன்பதாம் நாள் பூஜைகள் இடம்பெற்று பத்து மணி அளவிலே, காலை பத்து மணி அளவிலே எம்பெருமானுக்கு விசேட அபிஷேக பூஜைகள், அதைத் தொடர்ந்து விநாயகர் விரத பாராயணம், அதைத் தொடர்ந்து ஒரு மணி அளவிலே எம்பெருமானுடைய விசேட பூஜைகள் ஆலயத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி காலையிலே காப்பறுப்பு தீர்த்தோற்சவம் இடம்பெறும். அது மாத்திரமல்ல, எமது சிவபெருமானுடைய திருவெம்பாவை உற்சவமானது எதிர்வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி அதிகாலையிலே திருப்பலி எழுச்சி, அதைத் தொடர்ந்து விசேட பூஜைகள், சுவாமி உள்வீதி வலம் பெறுகின்ற திருவிழா உற்சவங்கள் இடம்பெற இருக்கின்றது. இந்த உற்சவ காலத்திலே அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய திருவருட்கடாட்சத்தை பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இசை நாடகமென்னும்
முத்தமிழ் கல்விகளெல்லாம் முழுதும் அமர்க்கருள் செய்தென் சித்தம் செந்திருவே நங்காய் நங்காய் கொழுந்தே நமோ சித்து.
ஆனை கன்றே ஐங்கரமுடையாய் ஞானமே அருதிருமருகா
செந்தாமரை பூ பாதத்திலம்பூ பரவிசை பாட
வேளை வயிறும் பெருநுதி கோடும் வேளமுகமும் அங்குசபாசம் நெஞ்சிற் குடிகொளும் நீலமேனியும்
நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச்சுவடும் இரண்டு செவியும் விலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும்
புறவிளங்கும் பொருளே கைலை ஏற்புகென்றின்ற
தாயாதெனக்கு தான் எடுத்த பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து
அமுதகரத்தின் ரெண்டு நிலையோடு உடற்சக்கரத்தின் உறுப்பையும் கூட்டி
வந்தோரிடமும் குறியட்ட காயமும் புறப்படமெனக்கு தெரிய என் நிலையை தெரிசனப்படுத்தி.
கருத்தில் இருத்தி கவாடம் காட்டி திருத்தி முத்தி சித்தியும் அருளி விந்தை அறிவேன் தெனக்கருள் செய்து முன்னை பழவினை முதலறக் களைந்து.
வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கி எனது சிந்தை தெளிவித்து இருவினை தனக்கு இடையுற நின்ற கருவினை வாரா கருத்ததை
களைந்திட்டருள் வெளியாக்கி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி சத்த
கப்பாரு கப்பாராய் கணமுற நின்ற கருத்தை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூறுமென் தொண்டர் குழாத்துடன் கூட்டி.
இருள்வழி இரண்டும் கொன்றிடமென்ன
தந்தனை ஆண்ட வித்தகா விநாயகா விலைகடல் சரணம் சரணம்.
உரிமை சேரகவல் நூறின புகழும் பெறுவது.
ஆனை முகனாறு முகன் அம்பிகை பொன்னம்பலவன்.
குருவி தென்மலை இருந்த சீசான் முனிவன் தந்த மும்மல கரிமுகன் கதைதனை.
செந்தமிழிதனால் தெளிவுற சப்பினன் அந்ததன் பின்னால் அதிப்பல திரட்டி சொன்னதி விளங்க சொல்லுவன் கதையை.
மந்தரகிரியில் வடவாளாங்கோர் இதுவரை
கடவுளாலயமும் கடிமலர் பொய்கையும் தடநிழற் பள்ளியும் தாம்பர சமைத்து
முதல்வரை பெறுவோம் வேற மக்கருளென மலர்விழி பாகனை வணங்கி நின்றேத்தினர் மற்றவர் புரிந்திடும் மாதவம் கண்டு.
சிக்கு
இந்த நன் பிறப்பில் மைந்தனில்லை என்று மனிதரென்னும்
உமையாள் மொழிதலும் பெண் சொல் கேட்டல் பேதமை என்று
பண்சொற்பயினும் பாவையை நோக்கி பேதாய் நீ போய் பிறவென மொழிதலும் மாதுமை அஞ்சி மனத்தளர்வுற்று.
கொன்றிடும் மானிட பொன்புற
செய்தருளுவோம் வருந்துதல்
விடை கொடுத்தருள தார்வமணி மார்பன் ஐயாண்டளவும் உமையாடி வளர்த்த பின் மைக்கு வதுவை செய்திட
ஆதமர் குலதியை கருதி கேட்ப
கௌரியம் உரைப்ப
மறுமலர் அணி பற்பல பாக்கியர் சூழ.
அணிமலர் குடலுமை அருந்தவம் புரிந்த.